முழு முயற்சி செய்யுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். முழு முயற்சி செய்யுங்கள். நீங்களும் நானும் திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ற வாழ்க்கை வாழ்வதிலே முழு முயற்சி செய்ய வேண்டும். மனத்தாழ்மையோடு வாழ்வதிலே, கனிவோடு இருப்பதிலே, பொறுமையோடு நடப்பதிலே, ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி சமாதானத்தோடு அமைதியோடு இணைந்து வாழ்வதிலே, தூய ஆவியானவர் அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்வதிலே நாம் முழு முயற்சி செய்ய வேண்டும். எதற்கெதற்கோ முழு முயற்சி செய்கிறோம். ஆனால் இத்தகைய ஆன்மீக அனுபவங்களை வெளிக்காட்டும்படியாக, ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக, ஆண்டவரில் நாம் வாழ, ஆண்டவர் நமக்குள் வாழ்க, நடமாடும் ஆலயமாய் நற்கருணை பிள்ளையாய் கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாய் கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய படைப்பாய் திகழ இத்தகைய முழு முயற்சியை செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.